Hi friends, welcome to our channel. நாம் பார்த்திங்கன்னா INM 25 lessons வந்து சீரியஸாக தொடர்ச்சியாக போட்டுகிட்டே வந்துட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னா குரூப் 2 2A and then group 4க்கு அடுத்த வருஷம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை குரூப் 1 எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நாம் பார்த்துட்ருக்கிற இந்த INM 25 லெசன்ஸில் வந்து இப்போ வரைக்கும் 5 லெசன்ஸ் முடிச்சு நம்ம இது 6th லெசனாக பார்த்துட்ருக்கோம் INM 25 லெசன்ஸில். ஸோ அதை பார்க்காதவங்க ஒரு டைம் வந்து நம்ம சேனலில் INM 25 lessons அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரிவிஷன் டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு டைம் போட்டு கண்ண மூடி கேட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த கான்செப்ட் வந்து ஞாபகம் வருதா அப்படிங்கிறத வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் பயன்படும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு எந்த புக்கில் எந்த லெசனில் என்ன கான்செப்ட் இருக்குது, என்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், ஏற்கனவே படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கும் நம்ம வீடியோவை பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகி உங்களால் வந்து கண்டினியூஸாக கான்செப்ட் வந்து பார்த்துட்டு வர முடியும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 10th standard social science புக்கில் 8வது லெசன் பார்த்துட்டு வரோம். அந்த 8வது லெசன்லேயும் 8.1, 8.2, 8.3 இந்த டாபிக் வரைக்கும் தனித்தனியாக வீடியோஸ் பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 8.4. இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் வந்து எப்படி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் மேற்கொண்டார், காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்தது, இந்தியா வந்த பிறகு அவருடைய தொடக்க கால அந்த அகிம்சை போராட்டங்கள் என்னென்ன இருந்தது, சம்பரான் சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம், அகமதாபாத் பஞ்சாலை போராட்டம், இந்த மாதிரி ஓரியன்டாக இருந்தது. அதே போல் காந்தியடிகள் எப்படி தலைவர் ஆகிறாங்க, அதன் பிறகு என்ன மாதிரியெல்லாம் வந்து போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்திய அளவில் வந்து அவர் தலைவராக மாறி காங்கிரஸ் எப்படி உருவாக்கப்படுது, காங்கிரஸில் வந்து என்ன மாதிரி வந்து போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதே போல் நேற்றைய போட்ட அந்த வீடியோவில் வந்து ஒத்துழையாமை இயக்கம் காந்தியடிகள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதன் கீழே என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, சௌரி சௌரா ஆக்ட் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த வகையில் இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும்போது சுயராஜ்ய கட்சியை பற்றியும் நேற்று பார்த்துருந்தோம். சரியா? அந்த சுயராஜ்ய கட்சி ஏன் தொடங்குச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ பார்க்குறது கான்செப்ட் என்ன அப்படின்னா, முழுமையான சுயராஜ்யத்திற்கான போராட்டம் ப்ளஸ் சட்டமறுப்பு இயக்கம் மறுபடியும் தொடங்கப்படுதல், இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில், அதாவது இதனிடையே அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம் நடந்துட்டுருக்கிற இந்த சமயத்தில் டொமினியன் அந்தஸ்து வழங்கப்பட்டதை குறித்து திருப்தி அடையாத காங்கிரசார் சிலர் முழுமையான சுதந்திரம் வேண்டி கோரிக்கை வைத்தனர். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒத்துழையாமை இயக்க போராட்டம் இந்தியா முழுவதும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் டொமினியன் அந்தஸ்து கொடுத்தது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்லேயே சிலர் வந்து நினைக்கிறாங்க. அதாவது திருப்தி கொடுக்கல அவங்களுக்கு, இந்த டொமினியன் அந்தஸ்து அப்படிங்கிறது அவங்களுக்கு திருப்தி அடையும் விதமாக இல்லை. அந்த காங்கிரஸர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முழுமையான சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை? முழுமையான சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க.
அது எங்கே எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். 1929 டிசம்பர் மாதம் லாகூரில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் காங்கிரஸ் அமர்வு நடந்தது. ரொம்ப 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 ஒரு முக்கியமான காங்கிரஸ் அமர்வு இது. யாருடைய தலைமை அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையில் 1929 அந்த இயருடைய லாஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் காங்கிரஸுடைய அமர்வுகள் எல்லாமே வந்து இயர் எண்டில் டிசம்பர் மந்தில் தான் நடக்கும். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 1929 டிசம்பர் மாதம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூரில் நடக்குது. எந்த காங்கிரஸ் மாநாடு? லாகூர் காங்கிரஸ் மாநாடு. யார் தலைமை வகிக்கிறாங்க? ஜவஹர்லால் நேரு. இதில் முழுமையான சுதந்திரம் அப்படிங்கிறது இலக்காக அறிவிக்கப்பட்டது. ஸோ முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது எந்த காங்கிரஸ் அமர்வு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1929 கொண்டு வரப்பட்ட லாகூர் காங்கிரஸ் அமர்வு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முழுமையான சுதந்திரம் இலக்காக அறிவிக்கப்பட்டது. வட்டமேசை மாநாட்டை புறக்கணிப்பது என்றே முடிவு செய்யப்பட்டது. ஸோ இந்த கொஷின் கேட்பாங்க. முழுமையான சுதந்திரம் தான் இலக்கு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். வட்டமேசை மாநாட்டுக்கு காங்கிரஸ்லேருந்து யாருமே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வட்டமேசை மாநாட்டையே புறக்கணிக்கணும் அப்படிங்கிற முடிவும் இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் எடுக்கப்பட்டது. அதே போல் சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து நம்ம தொடங்கணும் அப்படிங்கிற முடிவும் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் எடுக்கப்பட்டது. இந்த மூணு கேள்வியுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று முழுமையான சுதந்திரம், ஒன்று வந்து என்ன முழுமையான சுதந்திரம், இன்னொன்று வட்டமேசை மாநாடு புறக்கணிப்பு, இன்னொன்று வந்து சட்ட மறுப்பு இயக்கம் தொடக்கம். இது எல்லாமே லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் முடிவு செய்யப்படுது. 1930 ஜனவரி 26ஆம் நாள் சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்டு வரிகொடா இயக்கம் உள்ளிட்ட சட்ட மறுப்பு இயக்கம் மூலமாக வன்முறை இல்லாத முறையில், சரியா, வன்முறையற்ற முறையில் முழுமையான சுதந்திரம் அடைவது குறித்து நாடு முழுவதுமே உறுதிமொழி ஏற்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் வருஷ வருஷம் வந்து சுதந்திர தினம் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு 1930 ஜனவரி 24 சுதந்திர நாளாக அறிவிக்கிறாங்க. வரிகொடா இயக்கம் உள்ளிட்ட சட்ட மறுப்பு இயக்கம், அதாவது சட்ட மறுப்பு இயக்கத்தில் ஒரு பகுதி வரிகொடா இயக்கம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வரிகொடா இயக்கம் உள்ளிட்ட சட்ட மறுப்பு இயக்கம் மூலமாக வன்முறை இல்லாத ஒரு முறையில் முழுமையான சுதந்திரம் வந்து அடையணும் அப்படிங்கிறத குறித்து நாடு முழுவதுமே உறுதிமொழி ஏற்றுக்கிறாங்க. இந்த இயக்கத்தை தொடங்க இந்திய தேசிய காங்கிரஸ் காந்தியடிகளுக்கு அங்கீகாரம் அளித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. எந்த இயக்கம்? சட்ட மறுப்பு இயக்கம். சரியா? ஆங்கிலேயர்களுடைய சட்டங்கள் திட்டங்களுக்கு வந்து கட்டுப்படாமல் அதை மறுப்பது. சரியா? வரி செலுத்த சொன்னாங்கன்னா வரி செலுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது. உப்பு வரி கட்டணும் அப்படின்னா உப்பு சட்டத்தை மீறி உப்பு வந்து இப்போ எடுக்கிறது. அந்த மாதிரியெல்லாம் வந்து வரி கொடா இயக்கம் வந்து ஒரு முக்கியமான இதாக இருந்தது. அதை காந்தியடிகளுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க காங்கிரஸ். சரியா? ஸோ இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது 1930 ஜனவரி 31ஆம் நாளுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்ற காலக்கெடுவுடன் அரசு பிரதிநிதி, அதாவது வைஸ்ராய் அப்படின்னு சொல்லுவோம், இர்வின் பிரபுவிடம் கோரிக்கைகள் அடங்கிய மனு கொடுக்கப்பட்டது. ஸோ இர்வின் பிரபு அப்படிங்கிறவங்க கிட்ட 1930 ஜனவரி 31 முடியறதுக்குள்ளார நாங்கள் சொல்கிற கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி காலக்கெடு கொடுத்து அரச பிரதிநிதியாக இருந்த இர்வின் பிரபு கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க.
ஸோ அந்த மனுவில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ மற்றும் ஆட்சி பணி சேவைகளுக்கான செலவுகளை 50% வரை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இராணுவத்துக்கு இருந்தாலும் சரி, ஆட்சி பணி சேவைகளுக்காக இருந்தாலும் சரி, அதோடைய செலவுகளை 50% குறைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வேலை செய்ய 100 ரூபாய் ஆகுதுன்ட்டு ஆங்கில அரசு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து 50 ரூபாய் அளவுக்கு ஆங்கில அரசு குறைக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. சரியா? இராணுவம் மற்றும் ஆட்சி பணி சேவைகளுக்கான செலவுகளை 50% வரை குறைப்பது, முழுமையான புறக்கணிப்பை அறிமுகம் செய்வது. சரியா? ஒரு புறக்கணிப்பு இருக்குது அப்படின்னா வந்து அது முழுமையான புறக்கணிப்பை அறிமுகம் செய்வது, அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வது. சரியா? சௌரி சௌரா நிகழ்வின் போதெல்லாம் கூட வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கத்தில் கைது செய்யப்பட்ட அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வது, நில வருவாயை 50% குறைப்பது. சரியா? எப்படி வந்து செலவுகள் இராணுவத்துக்காக செலவோ ஆட்சி பணிக்காகிற செலவோ 50% குறைக்கணுமோ அதே மாதிரி நில வருவாயையும் 50% குறைக்கணும். உப்பு வரியை முழுமையாகவே இல்லாமல் செய்யணும், ரத்து செய்யணும். இது எல்லாமே வந்து இர்வின் பிரபு கிட்ட கொடுத்த மனுவில் இருந்து கோரிக்கைகள். இது எல்லாமே சரி செய்திடணும், அதாவது இது எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துடணும்னு அவங்க கொடுத்த காலக்கெடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1930 ஜனவரி 31. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த காலக்கெடுக்குள்ளார செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை மனு கொடுக்கப்படுது. கோரிக்கை மனுவுக்கு அரசு பிரதிநிதி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோரிக்கை மனுவை பார்த்துட்டு அரசு பிரதிநிதி பதிலே தெரிவிக்கல, எந்த பதிலும் தெரிவிக்கல. சரியா? அந்த பதில் தெரிவிக்காத நிலையில் காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க, சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். உப்பு மீதான வரியை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு அறிவுபூர்வமான முடிவு தான். சரியா? இவங்க அதில் ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தாங்க இல்லையா, உப்பு மேலே இருக்கிற வரியை வந்து ரத்து செய்யணுன்ட்டு, அது வந்து நல்ல ஒரு கோரிக்கை தான். ஆனாலுமே காந்தியடிகள் கொடுத்த அந்த மனுவுக்கெல்லாம் வந்து அரசு பிரதிநிதியை வந்து எந்த முடிவுமே சொல்லலை. சரியா? அப்படி சொல்லாததுனால காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க, உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்குறாங்க. காந்தியடிகள் 1930 மார்ச் 12ஆம் நாள் 78 பேர்களுடன் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தனது புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கினார். ஸோ எப்போது தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எங்கிருந்து தொடங்கினார்னு கூட ஒரு கேள்வி கேட்பாங்க. சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தொடங்குறாங்க. எப்போது தொடங்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 1930 மார்ச் 12ஆம் நாள். எத்தனை நபர்களுடன் அப்படின்னா 78 நபர்களுடன் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தொடங்குறாங்க. இந்த யாத்திரையில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் வந்து கூடவே சேர சேர அந்த யாத்திரை வந்து நீண்டு கொண்டே போகுது. காந்தியடிகள் தனது 61வது வயதில் 24 நாட்களில் 241 மைல் தொலைவு யாத்திரையாக நடந்து சென்று 1930 ஏப்ரல் 5ஆம் நாள் மாலை தண்டி கடற்கரையை அடைகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போது அந்த தண்டி யாத்திரையின் போது காந்தியடிகளோட வயது பாருங்கள், 61 வயது. எத்தனை நாட்கள் நடந்திருக்காங்க அப்படின்னா 24 நாட்கள். எத்தனை மைல்கள் நடந்திருக்காங்க அப்படின்னா 241 மைல். இதை ஞாபகம் வைக்க முடியலன்னா நாள் வந்து 24 + 1 ஞாபகம் வச்சுக்கோங்க. 241 மைல் தொலைவு யாத்திரையாக நடந்து போய் 1930 ஏப்ரல் 5ஆம் நாள், மார்ச் 12ஆம் நாள் தொடங்கின அந்த நடைப்பயணம் ஏப்ரல் 5ஆம் நாள் மாலை தண்டி கடற்கரையை போய் அடைகிறாங்க. சரியா?
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு அந்த யாத்திரையை வந்து நிறைவு செய்தது தான் ஏப்ரல் 5ஆம் தேதி. உப்பு கடற்கரை, அதாவது கடற்கரையில் போய் தண்டி கடற்கரையில் போயிட்டு உப்பு எடுத்தது அப்படின்னு டேட் கேட்டாங்கன்னா ஏப்ரல் 6 ஞாபகம் வச்சுக்கோங்க. 1930 ஏப்ரல் 6ஆம் தேதி தான் உப்பு எடுத்திருப்பாங்க. ஸோ உப்பு வரியை மீறி, உப்பு சட்டத்தை மீறி தண்டி யாத்திரையிலிருந்து அந்த கடற்கரையிலிருந்து காந்தியடிகள் உப்பு எடுத்த நாள் அப்படின்னு கேட்டால் ஏப்ரல் 6. அந்த பயணம் வந்து தொடங்கப்பட்டது மார்ச் 12, முடிவடைந்தது ஏப்ரல் 5ஆம் தேதி. சரியா? உப்பை கையில் ஒரு பிடி உப்பை வந்து கையில் எடுத்து உப்பு சட்டத்தை வந்து மீறின நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏப்ரல் 6. மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நம்ம பார்த்தது இந்திய அளவில். இப்போ மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் இதே மாதிரி ஒரு உப்பு யாத்திரையை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா சி ராஜாஜி நடத்துகிறாங்க. சரியா? ஸோ தமிழ்நாட்டில் நடந்த உப்பு சத்தியாகிரகம் எங்கிருந்து எங்கு வரை நடத்தப்பட்டதுன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை. அதுக்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி ராஜாஜி அவர்கள். கேரளா, ஆந்திரா மற்றும் மேற்கு வங்காளத்தில், சரியா? கேரளா, ஆந்திரா மற்றும் வங்காளத்திலையும் உப்பு சத்தியாகிரக யாத்திரை நடந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மற்ற எந்த பிளேசஸ்லாம் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது அப்படின்னா கேரளா, ஆந்திரா, வங்காளம். வடமேற்கு எல்லை மாகாணத்தில் கான் அப்துல் காஃபர் கான் என்பவர் இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்றார். ஸோ இந்த வரிகொடா இயக்கம் அப்படின்னு சொல்கிற இயக்கத்திற்கு வடமேற்கு எல்லை மாகாணத்தில் கான் அப்துல் காஃபர் கான் தான் இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றார். செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்பட்ட குடை கிட்மர்கர் அப்படிங்கிற இயக்கத்தை அவர் நடத்தார். அதாவது குதாய் கிட் மத்கிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு கேட்டாலும், அந்த இயக்கத்தை நடத்தினவங்க யாருன்னு கேட்டாலும், அதே போல் இந்த உப்பு சத்தியாகிரகம் வந்து வடமேற்கு மாகாணங்களில் எல்லை மாகாணங்களில் தலைமையேற்றவங்கன்னு கேட்டாலும் கான் அப்துல் காஃபர் கான் அவர்கள் தான். காந்தியடிகள் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டு எரவாடா சிறையில் அடைக்கப்பட்டார். சரியா? இந்த உப்பு வரி சட்டம், அதாவது உப்பு சத்தியாகிரகத்தின் போது காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. எரவாடா சிறையில் வந்து அடைக்கப்பட்டாங்க. ஜவஹர்லால் நேரு, கான் அப்துல் காஃபர் கான் மற்றும் இதர தலைவர்கள் விரைவாக கைதானார்கள். அவரை தொடர்ந்து, அதாவது காந்தியடிகளை கைது செய்து எரவாடா சிறையில் அடைத்ததன் பிறகு ஜவஹர்லால் நேரு, கான் அப்துல் காஃபர் கான் இந்த மாதிரி மற்ற தலைவர்களையும் வேகமாக கைது செய்கிறாங்க. அந்நிய துணிகள் புறக்கணிப்பு, மதுக்கடைகள் முன்பு ஆர்ப்பாட்டங்கள், வரிகொடா இயக்கம், வனச்சட்டங்கள் பின்பற்ற மறுப்பது ஆகியன உள்ளிட்ட பல ஆர்ப்பாட்ட வடிவங்கள் பின்பற்றப்பட்டன. ஸோ இந்த போராட்டத்தின் போது இந்த உப்பு சத்தியாகிரகம் மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது அந்நிய துணிகளை புறக்கணிப்பது, மதுக்கடைகள் முன்பு ஆர்ப்பாட்டங்களை செய்வது, வரிகொடா இயக்கம் மற்றும் வனச்சட்டங்களை பின்பற்ற மறுப்பது, இந்த மாதிரி பல ஆர்ப்பாட்ட வடிவங்கள் பின்பற்றப்பட்டன. பெண்கள், விவசாயிகள், பழங்குடியினர், மாணவர்கள் மற்றும் குழந்தைகளும் என சமூகத்தின் அனைத்து பிரிவு மக்களும் நாடு தழுவிய போராட்டத்தில் பங்கேற்றனர். ஸோ எந்த இயக்கத்தின் போது அப்படின்னு கேட்பாங்க. பெண்கள், குழந்தைகள், விவசாயிகள், பழங்குடியினர், மாணவர்கள் என்ற அனைத்து, அதாவது சமூகத்தில் இருந்த அனைத்து பிரிவு மக்களும் நாடு தழுவிய போராட்டத்தில் பங்கேற்றது இந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது. இந்தியா சந்தித்த மக்கள் இயக்கங்களிலே இது ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஆங்கிலேயர்கள் 1865ஆம் ஆண்டு முதலாவது வனச்சட்டம். இங்கே வந்து நம்ம வனச்சட்டத்தை மீறினாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கான்செப்டில் இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆங்கிலேய அரசு வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1865. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, காடுகள்லேருந்து இந்த சுள்ளி எடுக்கிறது, கால்நடை தீவனம் மற்றும் தேன், விதைகள், மருத்துவ மூலிகைகள் மற்றும் கொட்டைகள், இந்த மாதிரி சிறிய அளவில் வன உற்பத்தி பொருட்களாக இருக்கிறதுல அது வனப்பகுதிகளிலிருந்து சேகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்தது தான் இந்த முதல் வனச்சட்டம். வருஷம் பாருங்கள் 1865. என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சுள்ளி பொறுக்கக்கூடாது, கால்நடைகளுக்கு தீவனங்கள் எடுக்கக்கூடாது, தேன் எடுக்கக்கூடாது, விதைகள் சேகரிக்கக்கூடாது, மருத்துவத்துக்கு தேவையான மூலிகைகள் எடுக்கக்கூடாது, கொட்டைகள், இது எல்லாமே வந்து வனத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுற சின்ன சின்ன பொருட்கள், இந்த பொருட்கள் எல்லாமே வனப்பகுதியிலிருந்து சேகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் என்ன செய்து தடை செய்து. இந்த சட்டம் வந்து வனத்தில் வாழ்ந்தவர்களுக்கே தடை விதிக்குது. 1878இல் 1865க்கு அப்புறம் 1878ஆம் ஆண்டில் இந்திய வனங்கள் சட்டத்தின்படி வனங்களின் உரிமை அரசிடம் இருந்தது. நன்சை மற்றும் தரிசு நிலங்களும் வனங்களாகவே கருதப்படுது. ஸோ இந்த கான்செப்ட் என்னன்னா, 1878வது வருஷத்தில் பார்க்கும்போது இந்திய வனங்கள் சட்டப்படி வனங்களுடைய உரிமை யார்கிட்ட இருந்தது? கவர்மெண்ட் கிட்ட தான். நன்சை நிலங்களாக இருந்தாலும் தரிசு நிலங்களும் வனங்களாகவே கருதப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்குடியினர் பயன்படுத்திய சுழற்சி முறை விவசாயம் தடை செய்யப்பட்டது. ஸோ இந்த 1878க்கு பிறகு வனங்களில் இருந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்த அந்த பயிர்கள்லாம் அழித்து, அதாவது மரங்கள் எல்லாம் அழித்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த இடத்துல எரித்து அதை நில சமன்படுத்தி விவசாயம் செய்வாங்க. விவசாயம் வந்து நல்லபடியாக செய்துட்டு இருக்கிற வரைக்கும் செய்துட்டு மறுபடியும் அந்த நிலங்களை கைவிட்டு வேறொரு இடத்திற்கு சென்று மற்ற மரங்களை அழித்து அங்கே மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிலத்தை சமன்படுத்தி அங்கே விவசாயம். இந்த மாதிரி பழங்குடியினர் பயன்படுத்திய ஒரு சுழற்சி முறை விவசாயம் வந்து தடை செய்யப்படுது. உள்ளூர் மக்களின் கட்டுப்பாட்டில் இருந்த வனப்பகுதிகளை வந்து தள்ளி வைப்பதற்கு பாதிக்கப்பட்ட ஆதிவாசிகளும் தேசியவாதிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது உள்ளூர் மக்களோட கட்டுப்பாட்டிலிருந்து வனப்பகுதிகளை என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்களே, அதை அந்த அங்கேயே இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின மக்கள், அதாவது பாதிக்கப்பட்ட ஆதிவாசிகள் ப்ளஸ் தேசியவாதிகளும் வந்து எதிர்க்கிறாங்க. பழங்குடியினர் நடத்திய தொடர் ஆர்ப்பாட்டங்களுக்கு மிக முக்கிய ஆதாரமாக ராம்பாவில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டத்தை குறிப்பிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வனச்சட்டம் அப்படிங்கிறத கான்செப்டில் பேஸ் பண்ணி பழங்குடியினர் வந்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஆதாரமாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ராம்பா அப்படிங்கிற பிளேஸில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தான். ராம்பா பகுதி ஆதிவாசிகளின் நலன் காப்பதற்காக ஊழல் அதிகாரிகளுடன் அல்லூரி சீதாராமராஜு போராடியதால் அவரது உயிரை குறிவைத்து ஆங்கிலேய அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. ஸோ இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாகவும் அவங்களுக்கு அவங்க பக்கத்தில் இருக்கிற நியாயங்களை சொல்லக்கூடியவங்களையும் ஆங்கிலேய அரசை எதிர்த்து இவர் போராடுறதுனால அவரோட உயிரையே குறி வச்சு ஆங்கில அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்குறாங்க. ராம்பா ஆதிவாசிகளின் கிளர்ச்சியை அடக்குவதற்காக மலபார் காவல்துறையினர் சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டது. ஸோ இந்த ராம்பா பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகளுடைய கிளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கிருந்து மலபார் காவல்துறையுடைய சிறப்பு குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. வனவாசிகளின் நலனுக்காக போராடிய இந்த அல்லூரி சீதாராமராஜு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த போராட்டத்தின் போது சுட்டு கொல்லப்படுகிறார். நெக்ஸ்ட் பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடு பற்றி தான். இந்த இயக்கத்தின் மத்தியில், அதாவது இந்த வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த இயக்கத்துடைய மத்தியில் 1930ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் லண்டனில் ஃபஸ்ட்டு வட்டமேசை மாநாடு நடக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, 1930 நவம்பர் மாதம் முதலாவது வட்டமேசை மாநாடு. பிரிட்டிஷ் பிரதமர் ராம்சே மெக்டொனால்டு மாகாண சுயாட்சியுடன் கூடிய மத்திய அரசு பற்றிய யோசனையை அறிவிக்கிறாங்க. ஸோ அந்த முதல் வட்டமேசை மாநாட்டில் தான் பிரிட்டிஷோட பிரதமராக அப்போ இருந்த ராம்சே மெக்டொனால்டு அவர்கள் மாகாணங்களில் சுயாட்சி ப்ளஸ் மத்திய அரசு, சரியா, மாகாணங்களில் சுயாட்சியோடைய மத்திய அரசு அப்படிங்கிற ஒரு யோசனையை சொல்றாரு. காங்கிரஸுடைய தலைவர்கள் எல்லாமே சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க இல்லையா, முன்னவே பார்த்தோம். இந்த காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு எரவாடா சிறையில் அடைக்கப்படுறாங்க. அவரை தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு, அப்புறம் கான் அப்துல் காபர் கான், இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. இதனால் என்ன பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி வந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த பிரச்சனை குறித்து எந்தவித முடிவுமே எடுக்கப்படலை, சரியா. ஏன்னா அங்கே காங்கிரஸ் தலைவர்களே யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த முடிவும் எட்டப்படாமல் முதல் வட்டமேசை மாநாடு வந்து முடியுது. ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி காந்தியடிகள் பாருங்கள், காந்தியடிகளுடன் அரசு பிரதிநிதி இர்வின் பிரபு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா. ஸோ பேச்சுவார்த்தையின் மூலமாக அவங்கள விடுவிப்பாங்க பாருங்கள். 1931 மார்ச் 5ஆம் நாள் காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஸோ 1930 முதல் வட்டமேசை மாநாடு நவம்பரில் முடிஞ்சிருது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் கழித்து 1931 மார்ச் 5ஆம் தேதி காந்தியடிகளுக்கும் இர்வின் பிரபுவிற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. வன்முறையில் ஈடுபடாத அனைத்து அரசியல் கைதிகளையும், ஸோ முன்ன வந்து இந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது கைது செய்யப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள யாராவது வன்முறையில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா விட்டுடணும். வன்முறையில் ஈடுபடாத அனைவரையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா உடனடியாக விடுதலை செய்யணும், மற்றவங்க சிறையில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் கைப்பற்றப்பட்ட நிலத்தை திரும்ப தருவது, பதவி விலகிய அரசு ஊழியர்கள் விஷயத்தில் நீக்கு போக்காக நடந்து கொள்வது. ஸோ கவர்மெண்ட் வந்து நிலத்தை வந்து கொஞ்சம் ஆக்கிரமிப்பு செய்திருப்பாங்களா, அது திருப்பி கொடுத்துறது. அதே மாதிரி பதவி விலகிய அரசு ஊழியர்கள் விஷயத்துலலாம் அவங்க மேலே கடுமையாக நடந்துக்க கூடாது, நீக்கு போக்காக நடந்துக்கணும், அந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் ஆங்கில அரசு ஏற்றுக்குது. இது எல்லாமே காந்தியடிகள் வைத்த கோரிக்கைகள். அதை ஏற்றுக்கிட்டு கடலோர கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்கள் பயன்பாட்டுக்காக உப்பு காய்ச்சறதுக்கும் வன்முறை இல்லாமல் ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறதுக்கும் இந்த ஒப்பந்தம் வகை செய்தது. அது மட்டும் இல்லாமல் கடலோர பகுதிகளில் இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணிக்கலாம், தங்கள் பயன்பாட்டுக்கு தேவையான உப்பை காய்ச்சிக்கலாம், வன்முறை இல்லாமல் ஆர்ப்பாட்டங்களும் செய்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் வகை செய்து சட்ட மறுப்பு இயக்கம் ரத்து செய்துவிட்டு இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காங்கிரஸ் கட்சி ஒப்புக்கொண்டது. ஸோ இவ்வளவு விஷயங்களுக்கும் ஆங்கில அரசு ஒப்புதல் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற கான்செப்டில் சட்ட மறுப்பு இயக்கத்தை நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டமேசை மாநாட்டில் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிலையும் கலந்துக்கிறோம் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறாங்க. 1931 மார்ச் மாதம், சரியா, 1931 மார்ச் மாதம் 5ஆம் தேதி இந்த ஒப்பந்தம் வந்து நடைபெறுது பாருங்கள். 1931 மார்ச் 5ஆம் தேதி காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அதே 1931 செப்டம்பர் 7ஆம் தேதி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகள் வந்து போய் கலந்துக்கிறாங்க. சிறுபான்மையினருக்கு தனித்தொகுதிகள் வழங்குவதை காந்தியடிகள் வந்து ஏற்றுக்கல, சரியா. அந்த ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் இருக்காங்களே, அவங்க சிறுபான்மையினருக்குன்னு தனி தொகுதி கேட்டிருப்பாங்க. அது வந்து சரி அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லியிருப்பாங்க ஆங்கில அரசு. அந்த சிறுபான்மையினருக்கு கொடுக்கக்கூடிய தனி தொகுதிகள் வழங்குறதை காந்தியடிகள் ஏற்றுக்கல. இதன் விளைவாக இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிலையும் எந்த முடிவுமே எடுக்கப்படாமல் தான் முடிவடையுது. பாருங்க, சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டல். என்ன சொன்னாங்க? சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து நம்ம வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. பட் அந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் எந்த முடிவுகளும் சரியாக எட்டப்படாதனால சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டல். பாருங்க, இந்தியா திரும்பிய பிறகு காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை மீண்டும் புத்துயிரூட்டுறாங்க. ஸோ மறுபடியுமே சட்ட மறுப்பு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணப்படுது. இந்த முறை அரசு எதிர்ப்பை சமாளிக்க ஆயத்தமாக இருந்தது. ஸோ முன்னாடி வந்து எதிர்பாராத சமயத்தில், கவர்மெண்ட் எதிர்பாராத சமயத்தில் தான் சட்ட மறுப்பு இயக்கம் கொண்டு வந்தாங்க. பட் இப்போ வந்து அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஆங்கில அரசு அந்த எதிர்ப்பை சமாளிப்பதற்கு ஆயத்தமாக இருந்தது. படைத்துறை சட்டம் அமல்படுத்தப்பட்டு 1932 ஜனவரி 4ஆம் நாள் காந்தியடிகள் கைது செய்யப்பட்டார். எகெயின் மறுபடியும் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் 1932 ஜனவரி 4ஆம் தேதி கைது செய்யப்படுறாங்க. விரைவில் அனைத்து காங்கிரஸ் தலைவர்களுமே கைது செய்யப்படுறாங்க. ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மறியல் செய்த மக்கள் எல்லாமே படையை கொண்டு, ஆங்கில படைகளை கொண்டு அடக்கப்படுறாங்க. இதன் நடுவில் 1932ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் நாள் அதிலிருந்து டிசம்பர் 24ஆம் நாள் வரைக்கும் மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடத்தப்படுது. சரியா? சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டி இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சி இந்த வட்டமேசை மாநாட்டிலையும் பங்கேற்கல. ஸோ காங்கிரஸ் கட்சி பங்கேற்ற ஒரே வட்டமேசை மாநாடு இரண்டாவது வட்டமேசை மாநாடு. யாருடைய அந்த காங்கிரஸ் கட்சியின் சார்பாக யார் அந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது காந்தியடிகள் கலந்துக்கிட்டாங்க. பாருங்க, இதனிடையே 1932 நவம்பர் 17 முதல் டிசம்பர் 24 வரை மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடத்தப்பட்டது. சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டியதால் காங்கிரஸ் கட்சி இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? வகுப்பு வாரி ஒதுக்கீடு மற்றும் பூனா ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா 1932 ஆகஸ்ட் 16ஆம் நாள் வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு அறிவிக்கிறாங்க. சரியா? இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து இதனால தான் காந்தியடிகளுக்கு வந்து இந்த வகுப்பு வாரி ஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் அதுவும் எட்டப்படாமல் போச்சு எந்த முடிவும். சரியா? 1932 ஆகஸ்ட் 16ஆம் நாள் வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு அறிவித்தார். முஸ்லிம்கள், சீக்கியர்கள், இந்திய கிறித்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள் மற்றும் பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா BR Ambedkar இருந்திருக்காங்க. சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், சீக்கியர்கள், இந்திய கிறித்தவர்கள், ஆங்கிலேய இந்தியர்கள், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக BR Ambedkar தமது கருத்துக்களின்படி தனித்தொகுதிகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் மற்றும் அதிகாரத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லி வாதிட ஆரம்பிக்கிறாரு. 1932 செப்டம்பர் 20ஆம் நாள் காந்தியடிகள் ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதிகள் ஒதுக்கீட்டிற்கு எதிராக சாகுமறை உண்ணாவிரதமும் இருக்கும் போராட்டத்தை தொடங்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட முயற்சினால ராம்சே மெக்டொனால்டு இந்த தனித்தொகுதி கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாலுமே இன்னொரு பக்கம் இது வந்து இந்திய பிரிவினைக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1932 செப்டம்பர் 20ஆம் தேதி இந்த தனித்தொகுதிகள் ஒதுக்கீட்டுக்கு எதிராக சாகுமுறை உண்ணாவிரதம் எரவாடா சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்களே அங்கேயே தொடங்கிடுறாரு. மதன் மோகன் மாளவியா, ராஜேந்திர பிரசாத் மற்றும் பல தலைவர்கள் BR Ambedkar மற்றும் MC ராஜா இதர ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக தானே BR Ambedkar வந்து இந்த முயற்சியை செய்தார். ஸோ BR Ambedkar, MC ராஜா, அதே போல் இன்னும் இதர ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த தலைவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு காந்தியடிகள் சார்பில் மதன் மோகன் மாளவியா, ராஜேந்திர பிரசாத் அவர்கள் எல்லாமே வந்து பேசுகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஒரு பயங்கரமான பேச்சுவார்த்தைக்கு பிறகு காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் வந்து கொண்டு வரப்படுது. சரியா? காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே எட்டப்பட்டது தான் இந்த பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தத்தில் என்னென்ன விதிமுறைகள் இருந்தது அப்படின்னா, தனி தொகுதிகள் பற்றிய கொள்கைகள் கைவிடப்பட்டன. ஸோ தனி தொகுதிகள் வேண்டாம், அதுக்கு மாறாக ஒடுக்கப்பட்ட வகுப்பு மக்களுக்கே இடஒதுக்கீடு, இத்தனை பிளேஸில் வந்து இவங்க போட்டிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இடஒதுக்கீடு வழங்கும் கூட்டு தொகுதிகள் பற்றிய யோசனையை காந்தியடிகள் சொல்கிறாங்க, அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதே போல் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு இடங்கள் வந்து 71லேருந்து 148, டபுள் மடங்கோட அதிகமாக பண்ணுறாங்க பாருங்கள். 71னாவே 142 இருந்திருக்கணும். ஸோ ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த மக்களுக்கான இடங்கள் வந்து 71லேருந்து 148 அதிகரிக்கப்படுது. மத்திய சட்டப்பேரவையில் வந்து 18% இடங்கள் வந்து ஒதுக்கப்படுது. எத்தனை சதவீத இடங்கள் மத்திய சட்டப்பேரவைக்கு ஒதுக்கப்பட்டது ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா 18% இடங்கள் வந்து ஒடுக்கப்படுது. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரங்கள். அடுத்த சில ஆண்டுகள் தீண்டாமை ஒழிப்பதற்கு காந்தியடிகள் செலவிட்டார். ஸோ காந்தியடிகளும் பார்த்தீங்கன்னா தீண்டாமைக்கு எதிராக அடுத்து வரக்கூடிய சில ஆண்டுகள் வந்து போராடுறாரு. அம்பேத்கர் உடனான அவரது தொடர்புகள் சாதி அமைப்புகள் பற்றிய காந்தியடிகளின் கருத்துக்களில், ஸோ அம்பேத்கர் கிட்ட பழக ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே இந்த சாதி அமைப்புகள் பற்றிய கருத்துக்கள் வந்து காந்தியடிகளுடைய கருத்துக்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் தமது இருப்பிடத்தை வந்து வாரதாவிலிருந்து சத்தியாகிரக ஆசிரமத்திற்கு மாற்றினார். சரியா? காந்தியடிகள் எங்கேருந்து எங்கே மாற்றிக்கிறாரு? வாரதாவிலிருந்து சத்தியாகிரக ஆசிரமத்துக்கு மாற்றுகிறாங்க. ஹரிஜனர்களுக்கான பயணம் என்ற நாடு தழுவிய பயணத்தை காந்தியடிகள் வந்து மேற்கொள்கிறார். இந்த பயணம் வந்து கேட்பாங்க, ஹரிஜன மக்களுக்கான நாடு தழுவிய பயணத்தை மேற்கொண்டவர் காந்தியடிகள். நாம் வந்து அவசரத்தில் அம்பேத்கர் போடக்கூடாது. ஹரிஜன சேவை சங்கம் அமைத்து, ஸோ ஹரிஜன மக்களுக்குன்னு தனியாக சேவை சங்கமும் அமைச்சிருக்காங்க. ஹரிஜன சேவை சங்கத்தை அமைத்து சமூகத்தில் உள்ள பாகுபாடுகளை முழுமையாக அவர் அகற்றுவதற்கு பணியாற்ற தொடங்குறாங்க. கல்வி, சுத்தம் மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றை மேம்படுத்தவும் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே மது பழக்கத்தை கைவிடவும் அவர் பணியாற்றினார். ஸோ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னெல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னா, கல்வி கிடைக்கணும், சுத்தம் கிடைக்கணும், சுகாதாரம் இருக்கணும். அதே போல் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த மது பழக்கத்தை கைவிடணும் அப்படிங்கிற வகையில் காந்தியடிகள் பணியாற்ற ஆரம்பித்தார். கோயில் நுழைவு போராட்டம் என்பது இந்த பிரச்சாரத்துடைய முக்கியமான பகுதியாக இருந்தது. 1933 ஜனவரி 8ஆம் நாள் கோயில் நுழைவு நாள் என்று அனுசரிக்கப்பட்டது. 1933 ஜனவரி 8ஆம் நாள் கோயில் நுழைவு நாள் என்று அனுசரிக்கப்பட்டது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம முடிச்சுக்கலாம். 8.5 நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோடைய லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.